ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நத்தம் பட்டாவை எங்கேயுமே அலையாமல் இனி இணைய வழியிலே வாங்கிக்கிற மாதிரி தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வழிவகுத்திருக்காங்க. அது எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்குறது, அதுக்கு என்னென்ன இதெல்லாம் வழிமுறை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். கிராம நத்த நிலம் வைத்திருப்போருக்கு நத்தம் இணையவழி patta மாறுதல் இனி எப்படின்னு வாங்க பார்க்கலாம். அதற்கு தீர்வு காணும் வகையில் நத்த இணையவழி patta மாறுதல் செய்யப்பட வேண்டும். தலைவர் முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ள வகையில் இணையவழி சேவைக்கு கொண்டு வரும் திட்டத்தின் கீழ் நத்த ஆவணங்கள் இணையவழி சேவைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. எனவே நத்த நிலங்களில் patta மாறுதல் செய்யவும் அல்லது உட்பிரிவு செய்து கொள்ளவும் சம்பந்தப்பட்ட மனுக்களை பொது சேவை மையங்களின் மூலம் விண்ணப்பிக்கலாம், அல்லது இ சேவை மையங்கள் மூலம் விண்ணப்பிக்கலாம். அது எப்படி என்னன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நவீன தொழில்நுட்ப வசதிகள் நிறையா கொண்டு வந்துட்டாங்க. ஆல்ரெடி patta மாறுதல் நார்மலாக இருக்கிற சிட்டிக்குள்ளே அர்பன் ஏரியாவில் இருக்கவங்களுக்குலாம் இப்போ patta இ சேவை மையம் மூலமாக பதிவு பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கொண்டு வந்திருந்தாங்க. பட் ஆனால் இப்போ அவங்கவுங்களே விண்ணப்பிச்சுக்கிற மாதிரியும் ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. அதே வழிமுறையை ஃபாலோ பண்ணி இப்போ நத்த நில பட்டாவுக்கும் அதையே கொண்டு வந்திருக்காங்க. பாதி நத்தத்தில் இருந்த டேட்டாஸ்லாம் ஆன்லைனில் அப்டேட் பண்ணி அதை ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கிற ஆப்ஷனும் கொண்டு வந்திருக்காங்க. மீதி இல்லாதவங்களுக்கு, patta இல்லாதவங்களுக்கு ஆன்லைன் மூலியமாகவே பட்டாவை விண்ணப்பிச்சு அதே ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கின்ற ஆப்ஷனையும் கொண்டு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா முதல் கட்டமாக 75,33,102 பட்டாதாரர்கள் இந்த இணையவழி சேவை மூலம் பயன்பெற போகிறார்கள். அதை தான் நான் சொன்னேன்ல ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி இருந்தவங்கள டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணி அதில் 75,33,102 பட்டாதாரர்களுக்கு அப்டேட் பண்ணிட்டாங்க. மீதி இருக்கவங்களுக்கு patta இல்லைன்னா ஆன்லைன் வழியாகவே நீங்கள் விண்ணப்பித்து அந்த பட்டாவையே ஆன்லைனில் எடுத்துக்கிற ஆப்ஷனையும் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ரீசன்ட் காலத்தில் குறிப்பிட்ட கிராமத்துக்கெலாம் போட்டிங்கன்னா அந்த patta டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷனில் பார்த்திங்கன்னா நத்தன்னே தனியாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த நத்தன் ஆப்ஷனை கொடுத்து உங்கள் கிராமம் என்னவோ உங்கள் இது என்னவோ அதை கொடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இல்லாதவங்க பக்கத்தில் இருக்க இ சேவை மையத்தில் மூலியமாக உங்கள் டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு, ஆதார் எடுத்துகிட்டு போயிட்டு எது வேணுமோ சொல்லி tneservice.tn.gov.in என்ற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நத்தம் பட்டாவை விண்ணப்பிச்சு அதை குறிப்பிட்ட, அதாவது டைரெக்டாக விஓ கிட்டே போய் தாசில்தார்கிட்ட போய்ட்டு வர ஆப்ஷனும் இருக்குது. இல்லை நான் அளந்து தான் patta வாங்கணுன்னாலும் அந்த ஆப்ஷனும் கொண்டு வந்திருக்கேன். அதே மாதிரி நத்தம் பட்டாவில் கூட்டு பட்டாவும் இருக்கலாம், கூட்டு பட்டாவை பிரித்து தனிப்பட்டா மாத்திர ஆப்ஷனும் கொண்டு வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதனால் கிராம நத்தம் மற்றும் நகர்ப்புற நத்த நிலத்தில் வசிப்பவர்கள் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறப் போகிறது. அரசு வழங்கிய patta மற்றும் பத்திர அடிப்படையில் உரிமையாளர் முழுமையான உரிமைகளை இனி பெற முடியும் என தலைவர் மு.க. ஸ்டாலின் சார் அறிவிச்சிருக்காரு. அதுபடி இனிமேல் நீங்கள் ஈஸியாக கிராம நத்தத்தையும் வாங்கிக்கலாம், நகர்ப்புற நத்தத்திலையும் ஆன்லைனில் அப்ளை பண்ணி patta மாறுதல் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைனில் patta மாறுதல் பண்ணினவங்களுக்கு குறிப்பிட்ட பேருக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க. அவங்களும் ஈஸியாக டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷனாக கொண்டு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது செய்யும் நடைமுறை தொடங்கிய நிலையில் இப்போது ஆன்லைனில் நத்த இணையவழி patta மாறுதல் செய்ய முடியும் என முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருக்கார். இதுதான் இதுலேருந்து என்ன பண்ணுறான்னா, ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் உங்கள் டேட்டா, உங்கள் சொத்து விவரத்தை எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போய்ட்டு பக்கத்தில் இருக்க இ சேவை மையம்லாம் கொடுத்தீங்கன்னா அவங்க உங்கள் டேட்டாவை இருக்க டீட்டெயில்ஸ்லாம் செக் பண்ணி அவங்க அப்டேட் பண்ணி உங்களுக்கு நத்தம் பட்டா அப்டேட் ஆகியிருந்தால் உங்களுக்கு அதை ஈஸியாக டவுன்லோட் பண்ணி கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.